Welcome back to my channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, BSNL sim வாங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா BSNL சிம்மில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு டவர் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியாது. அதுவே நான் சொல்கிற டிப்ஸ் மூலிமா உங்களோட ஏரியாவுக்கு டவர் இருக்கான்னு சொல்லிட்டு ஈஸியாக உங்கள் மொபைல் மூலியமாகவே செக் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து BSNL sim வாங்கி கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது உங்கள் ஏரியாவில் டவர் கிடைக்குதா இல்லையான்னு தெரியாமல் அதாவது வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சிம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக தான் போகும், உங்களோட மணியும் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் நான் சொல்கிற ஒரு வெப்சைட் மூலியமாக செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதில் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட BSNL sim நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது புதுசாக நீங்கள் கூட வாங்கிக்கலாம். ஸோ ஏரியாவில் BSNL sim tower கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணதா டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம NDT FM join பண்ணாங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்க, அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிராப் செட் பண்ணிங்க. இப்போ வாங்கின வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வெப்சைட் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஸோ இந்த வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா nprf.com சொல்லிட்டு ஒரு வெப்சைட் உங்களுக்கு ஷோ ஆகும். BSNL 3G 4G 5G கவரேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்வொர்க் லோட் ஆகும். ஸோ லோட் ஆகி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் மேப்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லோட் ஆகும். ஸோ லோட் ஆகி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் பார்த்தீங்கன்னா கேரியர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி BSNL கரெக்டாக சூஸ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு BSNL வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ BSNL கரெக்டாக சூஸ் பண்ணிங்க. ஸோ சூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேப் ஆப்ஷன் பக்கத்துலேயே சர்ச் ஆப்ஷன் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அந்த சர்ச் ஆப்ஷனில் உங்களோட ஏரியாவை நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்க. ஸோ நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவை நீங்கள் வந்து கரெக்டாக சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ சர்ச் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இதில் ஆரஞ்சு கலர் அதாவது மார்க் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 4G வந்து கிடச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதாவது அதுவே வந்து க்ரீன் கலர் இருந்துச்சுன்னா 3G அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதோட அதாவது என்னென்ன கலர்ஸில் என்னென்ன நெட்வொர்க் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஏரியாவுக்கு என்னென்ன நெட்வொர்க் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக செக் பண்ணி பார்த்துங்க. அதுவே பிளாக் கலரில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்தந்த ஏரியாவுக்கு எல்லாமே இன்னுமே நெட்வொர்க் எதுவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக சர்க்குலேஷன் ஆகலைன்னு சொல்லிட்டு இதில் வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட கரெக்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க, கலர்ஸ் எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ஏரியா கரெக்டாக சூஸ் பண்ணிட்டு உங்களோட ஏரியாவில் கரெக்டாக நெட்வொர்க் எல்லாமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மேப் மூலிமா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இதுக்கப்புறம் அதாவது உங்கள் ஏரியாவுக்கு BSNL sim வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வெப்சைட் மூலியமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது BSNL sim வாங்கணும்னு நினைக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.